Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேலண்டர் அட்டையும் இந்த மாதிரி ஜூஸ் குடிச்சிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த டப்பாவையும் வச்சு ரொம்பவே சூப்பரான சிம்பிளாக ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட்டு தான். நம்ம கடையில் கொடுத்து தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதெல்லாம் வாங்கிட்டு இருப்போம். அதாவது ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஓகே, அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக டீட்டெயில்டாக பார்த்தரலாம். ஓகே, அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் கேலண்டர் அட்டையை மட்டும் எடுத்துக்கலாம். அதை ஃபுல்லாக வந்துட்டு அந்த அட்டை மாதிரி தெரியக்கூடாது. அதை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்காக நான் பிளாக் கலர் சார்ட் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சார்ட் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு நம்ம நார்மலாக வந்துட்டு நோட்டு இதுக்கெல்லாம் அட்டை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது கேலண்டர் அட்டையோட நாலு சைட்லேயும் இந்த மாதிரி எல் ஷேப்பில், அதாவது அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணுறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நாலு சைடும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் கீழேயும் பேக்ரவுண்டும் பிளாக்காக இருக்கனால உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால நான் அதை வந்துட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நாலு சைடும் நான் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம நார்மலாக ஒட்டுவோம் இல்லையா, அது மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி நான் ஒட்டிக்கிறேன். ஃபெஃபி பாண்ட் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். நான் வந்துட்டு க்ளூ கன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் என்ன க்ளூ யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சே ஒட்டலாம். இப்போ பாருங்கள், நாலு சைடு ஒட்டிட்டேன். பேக் சைடில் அந்த மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் கப்பு நாலு வந்துட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், ரெண்டு வந்துட்டு கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். ஓகேங்களா, அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ண போகிறோம். அதாவது இது ஜூஸ் கப்பு தான் அப்படின்னு வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்காத அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தாலும் அதில் இருக்கிற டிசைன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கக்கூடாது இல்லையா. ஃபுல்லாகவே நான் வந்துட்டு ப்ளைனாக பெயிண்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரெட் கலர் யூஸ் பண்ணி பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு வந்துட்டு இருக்கும். இதே மாதிரியே நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு, அதாவது அந்த நாலு கப்பையுமே வந்துட்டு நம்ம அந்த மாதிரி தான் பண்ணிக்க போகிறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது எப்படிங்க வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும், அது கப்பு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அது அப்படிலாம் இல்லை, ரொம்பவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்துட்டு ரொம்ப பேப்பர் கப் மாதிரிலாம் இல்லை இல்லையா, அதனால் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. பிளாஸ்டிக்கில் கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு கெட்டியாக இருக்குது. இப்போ நாளையுமே நான் வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை எந்த மாதிரி ஒட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டர் அட்டையை பேக் சைடில் நம்ம திருப்பி வச்சுக்கலாம். திருப்பிட்டு கப்போட அடி சைடில், அதாவது ஓகேங்களா, கீழே வந்துட்டு இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட்டு கேலண்டர் அட்டையோட மேலே ரெண்டு சைடும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அகலமாக இருக்க சைடில் ஓகேங்களா, மேலே ரெண்டு சைட்லேயும் நான் வந்துட்டு இந்த மாதிரி அந்த பெரிய கப் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒட்டிக்கிறேன். நான் எந்த மாதிரி ஒட்டுறேன்னு நல்லா பார்த்துக்கோங்க. கீழ் பக்கமாக இருக்கிறத அடியில் அப்படியே ஒட்டிடணும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் அந்த சின்ன கப்பு ரெண்டு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கணும். இதையும் வந்துட்டு அடியில் பக்கமாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதையும் வந்துட்டு மூலையில் ஒட்டக்கூடாது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி அந்த மாதிரி ஒட்டணும். ரெண்டு கப்புக்கும் நேராக இருக்க மாதிரி ஒட்டக்கூடாது ஓகேங்களா. நான் உங்களுக்கு கிராஸாக வச்சு காமிக்கிறேன், அப்போதைக்கு தெரியும்.
ரொம்ப மூலையில் ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி ஒட்டணும், ஓகேங்களா? எந்த மாதிரின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கிராஸாக வச்சு காமிக்கும்போது தெரியும், இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது தெரியாது. இப்போ இந்த கப்பு ஒட்டும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக, ஓகேங்களா? கொஞ்சம் நல்லாவே கேப் இருக்கணும் ஒரு இன்ச்சுக்கு. இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்டடி டேபிள் தான் நம்ம வந்துட்டு மேக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. நான் நல்லா தட்டி கூட பார்த்துட்டேன், அழுத்தி கூட பார்த்துட்டேன், அவ்வளோ ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் திருப்பினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஃபுல்லாக டிசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிக்கலாம், இல்லை ஏதாவது ட்ராயிங் கூட பண்ணி வச்சுக்கலாம், பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வச்சு எழுதும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு நோட்டுக்கு இவ்வளோ சைஸுக்கு பெருசாகவே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் பேக் சைடில் இப்போ வந்துட்டு ஒரு சிலர்கிட்ட ஒவ்வொரு பொருள் இருக்கும், ஒவ்வொன்றும் இருக்காது இல்லையா? இந்த மாதிரி கப் இல்லாதவங்க கட்டப்பை குச்சி இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சைடும் வச்சு நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு கட்டப்பை குச்சியை ரெண்டாக கட் பண்ணி அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது ஆனால் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக இது ரொம்பவே ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கனால கண்டிப்பாக இதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த ஆப்பிள் ஜூஸ் குடித்தா ஒரு வாட்டர் பாட்டில் சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த வாட்டர் பாட்டிலில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பட் நான் இது மூணுல எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் நான் இந்த ஜூஸ் டப்பா தான் சொல்லுவேன். அவ்வளோ ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், தள்ளி வச்சு காமிக்கும் போது அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி சிம்பிளாக இருக்கிறதா ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நான் சிம்பிளாக விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரிலாம் வந்துட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஓகே, கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்துட்டு குனிஞ்சு நிமிர்ந்து எழுதுறதுக்கு இது மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற ரெண்டு திங்ஸ் தான், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பாய்.